இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு பிட்டு படம் பார்க்கணும்னு சொன்னால் எங்கே shakeela படம் எங்கே ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு ஓடுவாங்க. அப்படி ஓடின ஒரு ஆள் தான் நானும் கூட. அதான் சொல்கிறாங்களே, நடுப்பக்கம் நக்கின்னு கூட சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடுப்பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆபாசமாக இருக்கும். ஓ அண்ணன் இதுதான் அந்த மாதிரியான நிகழ்வுலாம் யாரெல்லாம் ஆபாச படங்களை பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நான் சொல்கிற மாதிரி. அப்படி நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பெரிய லிஸ்ட் வரும் சார். பெண்கள் கிட்ட இருக்கிற அந்த கவர்ச்சியான அந்த பாகங்களை வந்து நீங்கள் வந்து அதை காட்சிப்படுத்தும் போது ஆண்கள் எல்லாருமே வந்து கட்டுப்பாடோட இருக்கணுன்றதுலாம் உண்மைதான். ஆனால் அந்த கட்டுப்பாடு தளர்ந்து விழுந்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், தமிழ்ல ஒரு அழகான ஒரு வார்த்தை இச்சை, அதை பத்தி முதல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இச்சை, அதாவது என்ன என்ன ஒரு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை என்னன்னா, அச்சம் தவிர ஆண்மை தவறேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆத்திச்சூடியில சொல்லப்பட்டது. இப்ப நான் சொல்றேன்னு கேட்டா, இச்சை தவிர பெண்மை தவறேல் அப்படின்னு சொன்னா, அந்த காமம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டு அந்த விஷயத்துல வந்து ஒழுக்கத்தோட கட்டுப்பாடோட இருந்தீங்கன்னா வந்து கற்போட இருக்கலாம். கற்போட இருக்கிறது நமக்கு சமூகத்துல ஒரு பாதுகாப்பு, மதிப்பு, பாதுகாப்பு. அது வந்து யாருக்குமே சொல்றேன், ஆணுக்கும் பொருந்தும் இது. ஆனால் நம்ம சொல்லப்படுறது கேட்டால் வந்து இப்படி சொல்றாங்க என்னன்னு கேட்டால், அச்சம் தவிர ஆண்மை தவறேல்னு சொல்றதே அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஆண்மை தவறல்னா நீ வந்து வீரமாக இருந்த அர்த்தம், அது பொருள் அப்படி கிடையாது. நிறைய பேர் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. கேட்டால் ஆண்மை தவறல்னா நம்மளை வீரத்தோடு இருக்க சொல்றாங்க. வீரத்தோடு இருக்கணும் தான். ஆண்மை தவறேல்ன்றதும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்போட இருன்றது தான் பொருள். அச்சம் தவிர ஆண்மை தவறேல்னா அந்த வீரம் என்பதும் வந்து பார்த்தீங்கன்னா கற்ப, அதாவது ஒரு காமத்துக்கு முன்னாடி நீ சரிஞ்சு விழுந்துடக்கூடாது, உன் வீரம் விழுந்துடக்கூடாது, அதுக்காக சொல்றதுதான் அச்சம் தவிர ஆண்மை தவறேல். இந்த வீரத்தோடு இருக்குன்னா அந்த எதுக்கும் எதுக்கு முன்னாடி உன் வீரம் விழுந்துடக்கூடாது. ஒரு பொண்ணு வந்து நேரடியாக சொல்லிடுறேன், ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உடலை காட்டுறான்னு சொன்னா அந்த இடத்துல நீ வந்து சரிஞ்சு விழுந்துட்டீங்கன்னா உன் வீரம் எங்கே போச்சு? அவ காலடியில தான் கிடக்கும். அப்போ அச்சம் தவிர ஆண்மை தவிர, இச்சை தவிர பெண்மை தவிர கேட்டினா, நீ வந்து இந்த பிரியாணி சொல்றாங்கல்ல, இந்த பிரியாணி அபிராமி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கணவனை விட்டுட்டு அடுத்த ஆண்களோட வந்து புழங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து இது சரியா இருக்கும்.
இது
இச்சை தவிர பெண்மை தவிர. இது ஆத்திச்சூடியில சொல்லலை, நான் சொல்றேன்.
இது ஒட்டுமொத்தமா இந்த காமம்ன்றது வந்து எல்லாருக்குமான ஒரு இயல்பான விஷயம்தான் சார் இது.
சரி,
ஆனா சாமானியனுக்கும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபர்களுக்கும் வேறுபாடு இருக்குது.
அப்படிலாம் கிடையாது சார். சாமானிய மனிதர்கள் தான். இப்போ நான் நேரடியாக சொல்றேன், நீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு தெரியுது.
இப்போ சாமானிய மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த மாதிரியான செக்ஸ் விஷயத்துல வந்து தப்பு செஞ்சுட்டு மாட்டிப்பான். உதாரணத்துக்கு இப்போ இப்போலாம் வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாமே கைபேசியில் வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு பிட்டு படம் பார்க்கணும்னு சொன்னால் எங்கே shakeela படம் எங்கே ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு ஓடுவாங்க. அப்படி ஓடின ஒரு ஆள் தான் நானும் கூட, சரிங்களா? அதை மறைக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் அதில் ஒரு பிட்டு சீன் ஓட்டுறாங்களா எப்படியும் இந்த shakeela படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கவர்ச்சியாக நடிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. அதுக்கு அந்த கவர்ச்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவனு மூளையை வந்து செலுத்துவானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அதில் வந்து ஒரு நீலப்படம் ஓடும். அதுக்கும் ஷகீலாவுக்கும் சம்மந்தமே இருக்காது.
ம்
ஆனால் பழிப்பாவம் ஃபுல்லாகவே வந்து ஷகீலாவுக்கு தான். ஏன்னா அந்த மாதிரி பொறுத்த வரைக்கும் கவர்ச்சி நடிகைன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆபாச நடிகை வேற, கவர்ச்சி நடிகை நான் ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த படத்தில் அவங்க நடிக்கிற அந்த கவர்ச்சி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி வந்து பிட்டு காட்சி இருக்கும், அது ஒரு நீல படமா இருக்கும். அந்த படத்துக்கும் அந்த அம்மாவுக்கும் தொடர்பே இருக்காது. ஆனால் வந்து அப்படி அந்த பழிப்பாவும் அவங்களுக்கு போயிடும்.
அதான் ஆனா இந்த இப்போ
இன்னைக்கு வந்து என்னன்னா செல்லுல எல்லாமே வந்துருச்சு,
ம்
செல்போன்ல வந்துச்சு. இப்போ நேற்றுக்கு நான் நீங்க சொல்றேன், நான் தான் உங்களுக்கு சொன்னேன், நேற்றுக்கு ஒரு சில செய்தி நான் படிக்கும்போது இந்த ஊடகத்தில் வரும்போது துணை முதலமைச்சர் வந்து அவருடைய அஃபிஷியல் பேஜ்லேயே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு அவர் வந்து அதை ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, இந்த படத்தை பார்த்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவர் டெலிட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்றாங்க. இதுக்கு வந்து அவங்க சைட்லேருந்து எதுவும் விளக்கம் தரவே இல்லை. ஆமாம் என்றோ இல்லை என்றோ, அல்லது அண்ணன் h raja சொல்ற மாதிரி என் கைப்படவில்லை, இது அட்மின் செஞ்சுட்டாங்க, அண்ணன் சூப்பர், அவர் தான் அதெல்லாம் விஷயத்துல கரெக்டாக சார் இருக்காருன்னா எதுனாக்கா பிரச்சனை வந்துன்னா அட்மின் பண்ணிட்டான். இதுல நல்ல அந்த அளவுக்கு சௌகரியம் இருந்துச்சு.
மன்னிப்பு கேட்கறதுல
என்ன அபிஷியல் என்ன அதுதான் அபிஷியல் பேஜ்ல வந்து இப்ப எல்லாரும் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்துல இது ஒருத்தன் சொல்றான் ஒரு விட என்னன்னு கேட்டா, சார் இது வந்து அவர் பிரைவேட் மேட்டரா எடுத்துக்க முடியாது, ஒரு ஒரு பிரைவேட் வந்து அவர் பிரைவசி சம்பந்தம் எடுத்துக்க முடியாது, ஏன்னா அது தனிப்பட்ட பேஜ் இல்லை, இது சீஃப் டெப்டி சீஃப் மினிஸ்டரோட அபிஷியல் பேஜ்னு. தப்புல என்னடா இதுல வந்து வகை பிரிக்கிறீங்க, எப்படின்னா தப்புனா தப்புன்னு சொல்லுங்களேன், இதுல ஏன் தடுமாற்றம்? ஆமாங்க, எப்படிங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர், ஒரு வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவியில் இருக்கிறவர் இந்த மாதிரி ஒரு வந்து ஒரு பேஜில், இப்போ நான் கேட்குறேன் அஃபிஷியல் பேஜில் போடாம தனிப்பட்ட ஒரு பிரைவேட் பேஜில் போட்டிருந்தா அப்போ மட்டும் நீங்கள் கம்முன்னு இருந்துருவீங்களா? நான் கேட்குறேன், அப்போ மட்டும் பேசாமல் இருந்துருவீங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு என்ன சிக்கல் தெரியுமா சார்? ஒரு விஷயம் இருக்குன்னா எல்லா மனிதர்களுக்கும் வந்து இந்த காமம்ன்ற போது வந்து பார்த்தீங்கன்னா இது உளவியல் ரீதியான சிக்கல். இது அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த உளவியல் ரீதியான சிக்கலை வந்து கட்டுப்படுத்த தெரியணும். கட்டுப்படுத்த வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அது ஒரு தனி சக்தி அது. அதாவது எல்லாருக்கும் அந்த இச்சை உணர்வு வந்து அந்த காம இச்சை உண்டு தான். இப்போ அது வந்து நமக்கு பெரிய கோடாரி காம்பு நமக்கு இந்த ஃபோன் தான் வச்சுங்களேன். முன்னாடிலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த உங்களுக்கு தான் தெரியுமா சார், நிறைய இந்த இந்த நேர்காணல் வந்து யாரையும் வந்து காயப்படுத்துறதுலாம் கிடையாது, இருக்கிற உண்மையை பேசணும். இப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல வந்து ஐடிஐ வந்து நாங்கள் ட்ரைனிங்கில் இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய புத்தகங்கள் படிக்கிறது எனக்கு பழக்கம். எக்கச்சக்கமாக புத்தகம், எல்லா புத்தகத்தையும் படிப்பேன், கச்சா முச்சான்னு எல்லாத்தையும் படிப்போம்னு வச்சுங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் பத்திரிகையும் படிக்கிற பழக்கம். அந்த மஞ்சள் பத்திரிகையை போயிட்டு வந்து வாங்கிட்டு வரதுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் நடந்து போகணும். நான் நான் படிக்க நான் வந்து பயிற்சி பெற்ற அந்த இடத்துல இருந்து அந்த ஐடியில இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தே போனோம். ஸோ நடந்து போய் அந்த புத்தகத்தை வந்து வாங்கிட்டு வருவோம். அந்த அந்த புத்தகத்தை வந்து ஒருத்தர் வாங்கிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த விஷயத்துல ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. எல்லாரும் வந்து ஸ்கூல் புத்தகத்தை வந்து உட்காந்து வந்து கோயில் சொல்லுவாங்கல்ல, வந்து ஒன்றா உட்காந்து படிக்கிறது இருக்குல்ல, கூட்டா உட்காந்து அந்த மாதிரி இல்லைன்னு கேட்டால் வந்து இது கூட்டா உட்காந்து படிக்க மாட்டோம், நீ படிச்சுட்டு அவனுக்கு கொடு, அவன் படிச்சுட்டு இவனுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து படிப்போம். ஸோ அந்த காலகட்டத்துலலாம் வந்து உங்களுக்கு தெரியும் கேட்டால் அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படிச்சுட்டு, இதுல ஒரு பெரிய சலுகை இருக்கு, அந்த படிச்சுட்டு அந்த புத்தகத்தை கொண்டு போய் திருப்பி ரிட்டர்ன் பண்றோம்ல, ரிட்டர்ன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பத்து ரூபான்னாக்கா அந்த புத்தகத்தை படிச்சு கொடுத்தோம்னா அஞ்சு ரூபா திருப்பி கொடுப்பான். அந்த புத்தகம் மறுபடியும் வந்து அவங்ககிட்ட போயிடும். அதை இன்னொரு டீம் வந்து வாங்கிட்டு போவோம்,
ரீவேல்யூ ரீவேல்யூ
இன்னொரு டீம் வந்து வாங்கிட்டு போவோம். ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, அன்னைக்கு வந்து இந்த கைபேசி இன்னும் ஒன்று கிடையாது சார். நினைச்சு கூட அப்படி ஒரு கருவி வருமானு நினைச்சு கூட பார்க்காத காலகட்டம். நான் சொல்றது எண்பதுகளில் சொல்றேன், நான் எண்பது தொண்ணூறு எண்பதுகள் கூட எண்பதுகள் இடையில சொல்றேன், எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு வாக்குல நான் சொல்றேன். அன்னைக்கு நினைச்சு கூட வந்து ஒரு கைபேசின்னு ஒன்று, ஏன் டிவியே நினைச்சு பார்க்கலப்போ. அப்போதான் ஒன்று அறிமுகமாயிட்டு இருக்குது டிவின்றது, எல்லாமே ரேடியோ தான். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி வந்து அப்புறம் நம்ம நிறைய நம்ம வந்து உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு வந்து அந்த கிரைம் நாவல்கள் படிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பலவிதமான வந்து குடும்ப நாவல்கள் படிக்கிறது, அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து புத்தகங்கள் படிச்சதுனால இன்னைக்கு வந்து செல் வந்துடுச்சு சார். ஒரு அதெல்லாம் நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, ஒரு ஒரு திரைப்படத்தை போய் பார்க்கறதா இருந்தாலும் சரி, பிட்டு படம் பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இந்த மாதிரியான மஞ்சள் பத்திரிகை படுக்கிற படிக்கிறதா இருந்தாலும் சரி, மறைவா போய் பண்ணதெல்லாம் இருந்துச்சு ஒரு காலத்துல.
பயம், ஒரு பயம், மரியாதை அப்படி இருக்கு.
ஆமா, மறைவு, ஆமா மறைவு இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதுக்கப்புறம் வந்து சில தியேட்டர்கள் வந்து சென்னையில் இருக்க பிரபலமான சில பிரபலமான இல்லை இந்த மாதிரியான படங்களை வெளியிடுறதுக்குன்னு சில தியேட்டர்கள் இருக்கு. அதாவது கேட்டால் ஒரு மலையாள படம், அந்த ராத்திரிக்கு சாட்சி சாட்சி இல்லை, அவளோட ராவுகள், இப்படி வந்து சில வந்து மலையாள படம் டைட்டில் வச்சு சில படம்லாம் வரும். சத்திரத்தில் ஒரு ராத்திரி, இப்படி வந்து பல அந்த மாதிரி படங்கள் வரும்போது அதை போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம புத்தியே பாருங்க, நம்ம போய் பார்க்கும்போது என் நண்பரோட தான் போய் பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு என் ஃப்ரெண்டோட போய் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்தோம்னா அங்கே சில பேரை பார்க்கும்போது பாவமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும். இப்போ இப்போ நம்ம எப்படி இருக்கணுமோ அது மாதிரி பெரிய தாடிலாம் வளர்த்துருப்பாரு, எவ்வளோ பெருசு கூட ஒரு தாடி இருக்கும், அப்படியே ஒரு ஞானி மாதிரி இருப்பார் பார்க்கறதுக்கு, அதே கூந்தல் மாதிரி இருக்கும், முடியெல்லாம் இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க. இது இப்படிதான் கையை கட்டின்னு ஒரு ஓரமா நிற்பாங்க. இது தியேட்டர்ல மையத்துல கூட இருக்க மாட்டாங்க. நம்மளாம் மையத்திலே போவோம் தியேட்டர்ல. என்னன்னு கேட்டா என்ன மிஞ்சி மிஞ்சி என்னன்னு கேட்டா யாரு வீட்டுல வந்து அப்பா பாப்பாரா ஆ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த ஒரு இது கட்டினா அந்த முறுக்கு எப்பவுமே இருந்துச்சு. நம்ம வந்து மறைஞ்சி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா வந்து இவன் நம்ம பார்வை பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ வயசானவங்களாம் கூட வந்திருக்கிறாங்க. நான் கேட்பேன் என் ஃப்ரெண்டு, ஆ இவ்வளோ வயசானவங்களாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. நான் மனசுல என்ன நினைப்பேன்னா, இவங்கெல்லாம் ஆண்டு அனுபவிச்சிருப்பாங்கல்ல, எது கல்யாணம் ஒன்று பண்ணியிருப்பாங்க, பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்திருப்பா, எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிடலாம். இவனுங்க ஏன் வரானுங்க, நம்ம தான் வரோம்னு பார்த்தா இது நம்ம தான் பதினெட்டு வயசு இருபது வயசு நம்ம வரோம், இவனுக்கு எதுக்கு வரானுங்க அப்படிலாம் என் மைண்டு ஓடும் நமக்கு அந்த டைம்ல. ஸோ அப்படிலாம் ஒரு காலகட்டம் இருந்தது சார். இந்த நான் சொல்லக்கூடிய இது என்னன்னு சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மாதிரியான காம இச்சை தொடர்பான சில காட்சி பதிவுகள் வந்து இது வந்து இப்படி இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன செய்வாருன்னு கேட்டா, ஏய் சங்கர் இங்கடா அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ என்னண்ணா அப்படி போய் நிற்போம் கேட்டா, அவர் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தான், ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். இந்தா பொம்மைன்னு, அந்த பொம்மைன்னு ஒரு புத்தகம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பொம்மைன்னு ஒரு வந்து புத்தகம் இருக்கும், சினிமா பத்திரிக்கை அது. ஏன்னா பொம்மை வந்து பொம்மை வாங்கிட்டா போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்போ வந்து பத்து ரூபா வந்து பெரிய பணம். அப்போ நான் சொல்ல எண்பது எண்பது எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுல அதை போயிட்டு நான் வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை நான் கூட ஆ ரைட்டு புத்தகம் ஆ பொம்மை ஒன்று கொடுங்க அப்படின்னா அவன் ஏற இறங்க பார்ப்பான், நம்ம ஏதாவது தப்பா கேட்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு.
நடு பேஜ்
என்னன்னு கேட்டா அந்த புத்தகத்தை வாங்கி நம்ம வந்து வர வழியில சைக்கிள் வரும்போது கிட்ட நிறுத்திட்டு அதை ஓப்பன் பண்ணா நடுப்பக்கத்தை பார்த்தா ஐயோ அப்படி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்திலே எண்பதுகள்லயே வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்தி உள்ள அந்த நடிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கவர்ச்சியா வந்து நடுப்பக்கத்தை வந்து அதான் சொல்றாங்களே நடுப்பக்கம் நக்கின்னு கூட சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடுப்பக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆபாசமா, ஓ அண்ணன் இதுதான் சார். அப்புறம் புத்தகத்தை வந்து தரும்போது இப்படி பார்ப்பார், மேலையும் கீழையும் பார்ப்பாரு, நானும் பார்ப்பேன், மேலே கீழே பார்ப்பேன். உன் லட்சணம் எவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உன்னை எவ்வளோ மதிப்புக்குரிய, நீ வேற டியூஷன் வேற எடுக்கிற எங்களுக்கு, இது நான் நினைப்பேன், நீ டியூஷன் வேற எடுக்கிற எங்களுக்கு, ஏன்னா அவர் டியூஷன் சொல்லித்தரவர் அப்படின்னு நான் நினைப்போம். ஸோ அதனால அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சார். இன்னைக்கு வந்து ஃபுல்லாக செல் வந்துச்சு, செல்போனில் எல்லாம் இருக்குது, எல்லாம் எல்லாம் எல் அதான் சொல்கிறேன், எல்லாம் இருக்குது.
தேவையானது எது வேணாலும் பார்த்துக்கலாம்.
நாம எதை தேடுறோமோ அல்லது வந்து நாம வந்து எதை யோசிக்கிறோமோ, எது சிந்தனையா இருக்கோ அந்த மாதிரி ஒரு அல்காரிதம் வந்து செட் பண்ணியிருக்கு இதுல இந்த செல்லுல. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய இத்தனைக்கும் இப்போ உங்க செல்லு இருந்துச்சுனாக்கா இப்போ நான் நினைக்கிறது என்னன்னு உங்களுக்கு வரப்போறதில்ல, சரிங்களா? நான் என்ன நினைக்கிறேன் உங்க பக்கத்துல செல்லு வச்சுன்னு வரப்போறது கிடையாது. ஆனா இது வந்து என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவேஷன் எல்லாமே என்னுடைய ஐடி சம்மந்தமா வரும்போது நான் என்ன யோசிக்கிறேனோ, நான் என்ன திங்க் பண்றேனோ அது வந்து அதுல வந்து செட்டிங் அந்த மாதிரி இருக்கு.
நம்ம பேசுறது கூட அது ஆடா வரும், விளம்பரம் வரும், இதெல்லாம் வரும்.
அதே சமயம் பேசுறது கூட சில நேரத்துல ஆட் ஆகி அதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம காட்சிக்கு முன்னாடி நிற்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து மருத்துவ சம்பந்தமான கதை மருத்துவ சம்பந்தமா வருது, இல்லை வந்து வேற ஏதாவது வந்து கதைகள் சம்பந்தமா, வேற ஏதாவது ஒரு கவிதைகள் சம்பந்தமா, வேற
அதான் சார், சர்வீஸ் சர்வீஸ் ப்ரொவைடர் நம்ம என்னென்ன செய்யறோமோ அதெல்லாம் கண்காணிச்சுன்னு தான் இருக்கான்.
எல்லாமே சார். இதுல எல்லாமே இருக்கு சார். நம்மளுடைய எண்ணம் எப்படியோ அப்படிதான் அப்படிதான் இருக்கு.
இப்போ இந்த நிகழ்வு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? Udhayanidhi யை வந்து அவரு அது பா
நானு இல்லை சார், இது வந்து ஒரு எல்லாருக்கும் எல்லா மனிதருக்கும் சார்.
இல்ல எல்லாருக்கும் இயல்பான ஒரு விஷயம், அதை வச்சு கமெண்ட் பண்றாங்க.
இங்க சில பேர் சொல்றான், எனக்கு இந்த ஓப்பனா பேசினாதான் பிடிக்கும், இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் ஒழுக்கம் என்பது வேற, புரியுதா சொல்றது? நீங்க ஒழுக்கம். ஆனால் நீங்க சில நேரங்களில் நம்ம காட்சி பதிப்பு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. ஒரு முறை வந்து என்னுடைய நண்பர் ஜிம்பாப்வே நாட்டுக்கு போயிட்டு வர்றாரு. அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டீங்கன்னா வந்து ஒரு எருமை மாடை குறுக்குல பொளந்தா குறுக்குல பொளந்தா ஒரு எருமை மாடை வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க செங்குத்தா வெட்டினா அதை அப்படியே வந்து ஷோகேஸ்ல வச்சிருந்துச்சான். அந்த எருமை மாடை வந்து அந்த ஷோகேஸ்ல அப்படியே வெட்டி அந்த எருமை மாட்டுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நான் அந்த பாதி வெட்டினோடனே ஒரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதி உள்ள இருக்கிற அங்கங்கள்லாம் பாதி தான் வெட்டப்பட்டிருக்கு.
ம்
அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டா ஒரு ஸ்வீட் கடையில அந்த எருமை மாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா உடல் பாகங்கள் இருந்து செய்த இனிப்பு இனிப்பு அது இப்போ குடல் பாகம், கல்லீரல் பாகம், கிட்னி இந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ம்
அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நாட்டில் வந்து ஒரு ஸ்வீட் கடையில அவர் பார்த்தாராம். என்னங்க இது பிரமிப்பா இருக்கு, ஒரு எருமை மாட்டை வந்து ஷோகேஸ்ல வச்சிருக்காங்கன்னு போய் பார்த்தா அந்தந்த இடத்துல செய்த ஸ்வீட். இது எருமை மாடு மட்டுமே இல்லை, பன்னி உட்பட எல்லாமே கேட்டீங்கன்னா அங்க வந்து குறுக்குல வெட்டி அதை வந்து வெளி சைடில் இருக்கிற அந்த அந்த தோல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பதப்படுத்தி வந்து ஆயில் தடவி பத பதப்படுத்தி வச்சுட்டு அதை உள்ள இருக்கிற பாகத்துல அந்த ஷோகேஸ்ல அப்படியே வச்சிருக்கிறான். கல்லீரல செஞ்சது இது, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்னில செஞ்சது இது, இந்த மாதிரி அப்படின்னா அந்த மாதிரி தான் இந்த செல்லுல வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. அது அது ஒரு பாகம். நமக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சாதாரண இயல்பா புரியணும்னா உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஸ்வீட் கடைக்கு போறோம், நமக்கு வந்து தேவையானது என்னவோ அதை நம்ம வந்து எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அதுல எல்லாமே இருக்குது. ஆ இதுல ரெண்டு வைங்க, அதுல ரெண்டு, இதுல ரெண்டு, எல்லாம் மிக்சிங் எல்லாத்தையும் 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 போட்டு எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டோம்னா வாமிட் தான் வரும். நமக்கு எது பிடிக்குதுன்னு பார்க்கணும். நமக்கு ஜிலேபி பிடிக்கும்னா நம்ம ஜிலேபி சாப்பிடலாம் சார். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்டு பிடிக்கும்னா லட்டு சாப்பிடலாம். ஆனால் எல்லாத்தையும் வந்து இதில் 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 நமக்கு உடம்புல ஏற்றுக்குதோ இல்லையோ எல்லாத்தையும் வந்து எடுத்துக்க முடியாதுல்ல. நமக்கு எது பிடிக்குமோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு இந்த இந்த பழம் சாப்பிட்டா நமக்கு அலர்ஜி, அது வேண்டாம், அவாய்ட் பண்றோம்ல, அது ஒத்து வராது. நல்லா தான் இருக்கும், இனிப்பு தான். ஆனால் நம்ம சுகர் பேஷண்ட்டு, நம்ம இதை சாப்பிடக்கூடாது, அவாய்ட் பண்றோம்ல. ஒரு சுகர் பேஷண்ட் கேட்டா உடனே போடுறோம், இல்லைங்க எனக்கு சுகருங்க, எனக்கு வேண்டாங்கண்ணா. அப்படிதான் இது. அதுக்காக வந்து ஒரு மனுஷன் வந்து பார்க்கவே கூடாதா? பார்க்கவே கூடாதா? பார்க்கலாம். போய் அந்த இனிப்பு கடையில் நின்று, உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன், அந்த இனிப்பு வந்து பார்க்கலாம். ஓ இது நல்லா இருக்குங்க, பார்க்கும்போதே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுதுங்க, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம வந்து சாப்பிடணும்னு நம்ம நினைச்சோம்னா பிரச்சனை தான் அது.
அது வந்து அதுதான் இது உதாரணம் என்னன்னு கேட்டா, நம்ம காட்சியில எல்லாமே வரதான் செய்யுது விதவிதமா. அதுவும் நம்ம மனசு நல்லா இருந்தா கூட, அதுவும் பொ பொதுவாக நான் சொல்றேன் சார், இந்த இடத்துல எல்லாருக்கும் இதை நான் வந்து இதை சொல்ல விரும்புகிறேன். பெரும்பாலும் வந்து ஆண்கள் வந்து தொபுக்கடீர்னு விழுற மாதிரி தான் சில பெண்களுடைய அந்த உடை இதெல்லாம் இருக்கு. இதை தாண்டி இப்போ ஏஐலாம் வந்துட்டு ஒரு பக்கம் அட்டகாசம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வேற. ஆனால் பொதுவாக நான் சொல்லக்கூடிய அந்த பெண்கள் வந்து பெண்கள் கிட்ட இருக்கிற அந்த கவர்ச்சியான அந்த பாகங்களை வந்து நீங்க வந்து அதை காட்சிப்படுத்தும் போது ஆண்கள் எல்லாருமே வந்து கட்டுப்பாடோட இருக்கணுன்றதுலாம் உண்மைதான். ஆனா அந்த கட்டுப்பாடு தளர்ந்து விழுந்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதுல Udhayanidhi விழுந்துட்டாரு, அவரு விழுந்துட்டாரு, இவரு விழுந்துட்டாரு, அவரு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, அவரு பண்ணாரு. இங்க எல்லா ஆண்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து ஸ்லிப் ஆவாங்க தான். அதுல சில பேர் தடிக்கு விழுந்து பள்ளத்துல விழுந்து எழுந்துக்க முடியாத ஆளுங்களும் இருக்கிறான், சில பேர் சுதாரிச்சுக்கிறவங்களும் இருக்கிறான். சரிங்களா? எல்லா மனிதருக்கும் நடக்கிறது தான். அவர் ஏன் இதை வந்து ஷேர் பண்ணணும், அவர் எந்த மாதிரி சூழ்நிலையில ஷேர் பண்ணாரு, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் பொதுவாக வந்து எல்லா மனிதர்களுக்குமே வந்து ஒரு ஆபத்து கையில வச்சு தான் சுத்திட்டு இருக்கிறோம். செல்போன் தான் அது. அதுல வந்து நம்ம இயல்பா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்ப பாருங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன இந்த சப்ஜெக்ட்ல பேசிட்டு இருக்கிறோம். செல்லை ஓப்பன் பண்ணா என்ன வருதுன்னு பார்க்கலாமா? என் செல்லை ஓப்பன் பண்றேன் பாருங்க, உங்க செல்லை ஓப்பன் பண்ண பாருங்க. இச்சைன்னு நீங்க ஆரம்பிச்சிங்கல்ல, எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, ஏதாவது அது சம்பந்தமா வரும். ஸோ அதனால எனக்கு வந்து நான் கேட்டீங்கன்னா இதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு குற்றமா நீங்க வந்து இதை பார்த்து விமர்சனிக்க பண்ற விமர்சனம் பண்ற அளவுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. நான் ஓப்பனா இதை வந்து முட்டு கொடுக்கறதுக்காக சொல்லவே இல்லை. நாளைக்கு யாரெல்லாம் வந்து சொல்றவன்லாம் அவங்களும் இதை வந்து பார்த்தவனுக்கு தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அஃபிஷியல் பேஜை ஷேர் பண்றாரு. அதனால தான் எச்சரிக்கை அப்படி சொல்றேன். என்னன்னு கேட்டால் அவர் அஃபிஷியல் பேஜை ஷேர் பண்ண, அப்போ பர்சனலாக பண்ணியிருந்தா அப்போ விட்டுருப்பீங்களா நீங்க? அப்போ தான் நீங்க பேசுவீங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி ஈஸியாக கடந்து போயிடணும் சார். இதை இதை பேச எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு தம்பி ஒரு மாதேஷ் அவர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார். நானாவது எனக்கு இதெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் என்ன நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நமக்கு இதை எதுக்கு போட்டுன்னு இருக்கணும் அப்படி ஒரு சப்ஜெக்டாக கேட்டால் நம்ம பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு கூட நான் நினச்சேன். ஆனால் மாதேஷ் சொல்லியிருந்தார், இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, இதை வந்து கடந்து போகிறது தான் கரெக்டு, இது டச் கை கூட டச் ஆகிக்கலாம், எந்த சூழ்நிலும் சொல்ல முடியாது, பார்த்துட்டே கூட வரலாம், அப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணலாம்.
லைக் கொடுத்துட்டு இருக்கலாம்.
ஸோ அதெல்லாம் வந்து நிறைய வந்து அது லைக் கொடுக்கறதா இருக்கட்டும் சரி, இல்லை லைக் கொடுக்காத பார்த்தாங்கன்னா அது ரொம்ப சேஃபா நான் கேட்கறேன்.
இல்ல இல்ல கைப்பட்டு இருக்கும் அது மேல.
அதுதான் சில நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம ரீல் பண்ணும்போது கூட சில நேரங்கள் ஆயிடலாம், த தடுக்கிற எந்த சூழ்நிலை எப்படி இருந்தா. ஆனால் அதை அப்படியே ஒரு பர்மனெண்ட்டாக வச்சிருந்தாருன்னா நீங்கள் சொல்லலாம், என்னென்ன என்னங்க இதை ஷேர் பண்ணி ஒரு துணை முதலமைச்சர் பாருங்க இதை ஷேர் பண்ணி அப்படியே வச்சிருக்காங்க, அது தவறுன்னு தெரிஞ்சு அதை வந்து அதை டெலீட் பண்ணியாச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்தில் சட்டசபையிலேயே வந்து இவனுங்க பிஜேபிக்காரங்க வந்து உட்காந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பெங்களூர்ல நடந்தது சட்டசபையில் சட்டமன்ற உறுப்பினர் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர், அது பிஜேபி நம்ம சொல்லணும், சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு பேரும் வந்து ஆபாச படத்தை இதுலயே பார்த்தா கர்நாடகா சார்ந்த எம்பிக்களே வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் வந்து நடந்திருக்கு.
ம் அந்த எம்பி.
அதுக்கப்புறம் சட்டசபையில கூட ஆந்திராவில ஏதோ ஒரு இடத்துல சட்டசபையில கூட நடந்திருக்கு.
ஆமா, அதையும்
அது மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. அதை நியாயப்படுத்தலை நான். இதெல்லாம் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வந்து அவருடைய அறையிலையோ இல்லை எங்கேயோ வந்து அவர் பார்த்துட்டு இருக்கும்போது அது வந்து ஒன்று டச் பண்ணி நடந்திருக்கலாம். இல்லை அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஷேர் பண்ணிட்டு கூட
இல்ல, அது கூட வீடியோ எல்லாம் கூட பார்க்கல. அது ஒரு போஸ்ட், ஒரு லேடியோட போஸ்ட், அது அவ்வளவுதான்.
அது வந்து நடிகையோட போஸ்ட் சார். அது அது வந்து உங்களுக்கு நீலப்படம் கிடையாது.
ஒரு கவர்ச்சியா இருந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
அது வந்து அது வந்து நீலப்படம் கிடையாது.
ஆமா,
அது புல் ஃபில்மும் அதெல்லாம் கிடையாது. அது ஆண் பெண் ஆண் பெண் உடலுறவு காட்சி கூட கிடையாது.
ஒரு மாடலிங் அது. ம்
அது வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு வந்து ஒரு ஒரு பெண் அவங்க வந்து கவர்ச்சி உடையில இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அரைக்குறை ஆடையில இருக்கிறாங்க. அது வந்து சார். ஸோ இங்க இதுவும் நியாயப்படுத்துறது கிடையாது. இதை குற்றமா சொல்றதும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. இந்த குற்றமா சொன்னாங்கன்னா அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்றதை நம்ம அதை பார்க்கணும். நம்ம இப்போ நான் ஒன்று சொல்றேன் சார். இப்போ நான் வந்து இப்போ நீங்க கேட்பீங்க, அப்போ இவரும் கூட ஏதாவது ஹே நானும் ஆம்பளை தான்டா, நானும் ஆம்பளை தானே. ஆனால் நம்ம அதை பார்த்து நமக்கு இருக்கிற அந்த ஆறாவது அறிவுக்கு உட்படுத்தி அல்ல அதை தாண்டி ஏழாவது அறிவுக்கு உட்படுத்தி நம்ம கேட்டா இல்லை இது நமக்கு வேண்டாம், இதை நம்ம கடந்து போறது நல்லது அப்படின்னு நம்ம அதை கடந்து போறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். கண்ணுக்கு முன்னாடி இருந்ததுன்னா அந்த கண்ணை இறுக்கி மூட முடியாது. பார்ப்போம், புரியுதா சொல்றது? பார்த்துட்டே பின்னாடி போனோம் சார். இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்றேன் உங்களுக்கு. நம்ம கடந்து போற வந்து வா நம்ம நம்ம வந்து வாழக்கூடிய வாழ்க்கையில நம்ம கடந்து போற பெண்கள் இருப்பாங்க. எல்லா பெண்கள் பின்னாடி நம்ம போயிட முடியாது சார். நமக்கு அந்த நேரத்தில் ஞாபகம் வரணும். ஆ, நமக்காக ஒருத்தி காத்துட்டு இருக்கிறா வீட்டில், அவன் வந்து நம்ம மனைவி, அவ நம்ம இந்த பொண்ணு கிராஸ் பண்றாளா, அது ரைட் ஓகே, நம்ம என்ன கேட்டா வந்து அதை அவாய்ட் பண்ணோம். அப்போதான் நமக்கு அந்த மூளை வேலை செய்யும், அறிவு வேலை செய்யும். கண்டிப்பாக பார்ப்போம், பார்க்காம இருக்க மாட்டோம். இவ அழகா இருக்காளே, கவர்ச்சியா இருக்காளே, இது நல்லா இருக்கே, அது நல்லா இருக்கே, இதெல்லாம் பார்க்கறது தான். ஆனா பார்த்துட்டு பின்னாடி போனாதான் பிரச்சனை. பார்த்துட்டு ஆ சரிம்மா ஓகே ஓகே, நமக்காக வந்து நம்ம வாழ்க்கையை மாத்திக்க முடியாது, சரி இப்படியும் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் எப்படி ஸ்வீட் கடையில போனா எல்லா ஸ்வீட்டும் பார்க்கலாம். நமக்கு தகுதியானது எதுங்க? நம்ம பாக்கெட்ல இருக்க பணத்துக்கு என்ன தகுதி, பணத்தையும் பார்க்கணும், டேஸ்டையும் பார்க்கணும். இதுதான் நமக்கு சரி, இதை நம்ம எடுத்துன்னு போயிடும், அவ்வளவுதான். அப்படி இருந்தா நமக்கு சிக்கலே கிடையாது. மற்றபடி வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த கை இந்த கை கைபேசி வந்து பார்த்தீங்கன்னா நான் மீண்டும் கூட சொல்றேன், அது வந்து அது கத்தி மாதிரி தான் இருக்கு. அந்த கத்தியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பயன்படுத்தணும், எங்க வைக்கணும்னு ஒன்று இருக்கு. இப்போ கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேக்கெட் வச்சுக்க முடியும் சார். இப்போ பாருங்க, ரொம்ப சிம்பிளா சொல்ற பாருங்க.
கண்டிப்பா.
அவன் செருப்பால் அடிச்சான், பதிலுக்கு நீ செருப்பால் அடிச்சுனா ஒண்ணுமே இல்லை. யாரு? நம்ம ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி, நல்ல மனிதர், என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுவாரு, எல்லாமே பண்ணுவாரு.
ம்
இப்போ அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக வச்சிருந்த கத்தி, நீ அந்த கத்தியை வச்சு கிழிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஊரே பார்த்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வந்து பெயில் கொடுக்காம உள்ள இருக்கிறாரு. அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க தற்காப்புக்காக வச்சிருந்தீங்க, குத்துனீங்க, போனீங்க, இதெல்லாம் விசாரணைக்கு பிறகு இப்போதைக்கு உங்களை உள்ள வைக்கிறதுக்கான வாய்ப்பாயிடுச்சா இல்லையா?
இப்போ அதை அவன் செருப்புல அடிச்சான்னா திருப்பி நீங்கள் பதிலுக்கு செருப்புல அடிச்சிருந்தீங்கன்னா கூட அது ஒரு பெரிய பாயிண்ட் இல்லை. அவன் என்ன அடிச்சான் திருப்பி நான் அடிச்சேன்னு சொல்லிட்டு அவன் செருப்புல அடிச்சான், நீங்கள் என்ன செஞ்சீங்க, கத்தியை வச்சு கிழிக்கும் போது எல்லாம் எல்லாத்தையும் ஊரே பார்த்துடுச்சு, உலகமே பார்த்துடுச்சு, நீங்களும் மறுக்க முடியாது. இப்போ எப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வழக்கில் இருக்கீங்க, வந்து மீண்டு வர நல்ல, எனக்கு பொறுத்த வரைக்கும் அவர் மற்ற விஷயத்துல எப்படியே தெரியாது, என்கிட்ட பழகின வரைக்கும் இருந்துச்சு. ஆனாலும் அந்த சம்பவத்தில் அவர் வந்து அடிச்சா பதில் திருப்பி அடி, ஆனா வந்து கத்தியை வச்சு கேட்கணும், அதுதான் சொல்ல. அந்த மாதிரி தான் இந்த செல்போன்லாம் அப்படிதான். என்னன்னு கேட்டீங்கன்னா சில பேர் உங்களுக்கு தெரியும் சார், இந்த பிரியாணிக்காக என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா அற்பத்தனமா வந்து இந்த பிரியாணி வேணா அந்த பல்லு குத்துறதுக்கு ஒரு இது கொடுப்பாங்க, குச்சி கொடுப்பாங்க பாருங்க.
குச்சி
அந்த ரெண்டு குச்சி எடுத்து பாக்கெட்ல போட்டுருவோம். அது என்ன கிடைக்காத பொருளாடா அது. நீங்க அது ரெண்டு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து பாக்கெட்ல போடுவான். எவ்வளோ ரிஸ்க் தெரியுங்களா அது? சப்போஸ் வண்டி எங்கேயோ கொலாப்ஸ் ஆகி கீழே விழுறீங்க வச்சுங்களேன், சப்போஸ் அது குத்திக்கிட்டா என்ன பண்ணீங்க? சொல்றேன் நான், எந்த பொருளை எப்படி வைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு சார். அதுதான் இந்த செல்போன்ல சிக்கலாகிறது நிறைய பேர் மாற்றுறதுக்கு காரணமே அதுதான். நீங்க வந்து பிளேடை வச்சுப்பா, அந்த பிளேடை எங்க வைக்கிறதுன்னு தெரியுங்களா? அதெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும், சரிங்களா? அந்த பிளேடை வந்து பாத்தீங்கன்னா வந்து மடிச்சு கிடிச்சுன்னு கேட்டா அதை பர்சுக்குள்ள வைப்பான், புரியுங்க சொல்றது? அப்பதான் வந்து ஏதாவது எப்பயாவது கேஷ் கீஷ் உள்ள வச்சான்னா அது ரெண்டு துண்டாகி வரும். அதெல்லாம் நடந்திருக்கு. பர்சுல போய் பிளேடை வைக்கிறிய, அதுக்கப்புறம் நீ கேஷை தூக்கி அது உள்ள வைக்கிற, ஏதோ அவசரத்துல நீ நுந்துற, அந்த பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரூபா நோட்டை கட் பண்ணிச்சு. இதெல்லாம் நடந்தது சார். நாங்கள் எங்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் நடந்த விஷயம் தான் நான் சொல்கிறேன். ஸோ ஐயோ இப்படி கூட நடக்குமான்ட்டு. ஸோ எதை எங்கே வைக்கணும்னு ஒன்று இருக்குது சார், இதுதான். அதனால் இப்போ இந்த செல்லு கூட பார்த்தீங்கன்னா சில பேர் உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு சில பேர் சொன்னால் புரியலை, அது புரியறதுக்காக சொல்கிறேன். நான் இது Udhayanidhi க்காக நான் சொல்லலை. சில பேர் வந்து ஃபோன் வச்சுருப்பாங்க, தூங்கும் போது தூங்கும் போது பக்கத்தில் வச்சு போட்டு, இந்த குழந்தையா இது நான் கேட்குறேன், குழந்தைங்க தான் பக்கத்தில் வச்சு அப்படியே தட்டி தட்டி தூங்க வைப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருங்க. செல்லை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்காம அதை பெட்டில் வச்சுட்டு இவன் அப்போதான் இப்படி பரண்டு உருண்டு படுக்கும்போது சிங்கிளாக படுத்தா பிரச்சனை இல்லை, சரி நம்மள மாதிரி, சரிங்களா? இப்போ டபுளாக படுக்கும்போது சின்ன அந்த சைடில் அந்த அம்மா கொஞ்சம் பெறல, இவன் கொஞ்சம் பெறல, அந்த செல்லில் எதையாவது ஒன்று அமுக்கா அது ஆனாக எவ்வளோ எப்படி எப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாதுன்ற இதெல்லாம். செல்லை எங்கன்னாக்கா இது தூரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம போய் படுந்தோம். படுக்கையில வச்சுட்டு செல்லை வச்சுட்டு பரண்டு பரண்டு படுக்கிறான் பாருங்க, அதுவே தப்பு என்ன கேட்டா. அது சில நேரங்களில் வந்து டச் ஆகி ஆன் ஆகி அது எக்கு தப்பா போய் எதையாவது டச் அப்படி கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் டச்சுன்றது. அந்த விரல் டச் ஆச்சுன்றது அர்த்தம்னா அதுதான், விரல் டச்சுன்னு கிடையாது. எந்த மாதிரி சூழ்நிலை எப்படி நடந்துன்னு சொல்ல முடியாது. இது டச் போன், இது நீங்க வந்து வேற நம்பர் போனா கிடையாது. அதனால போனை ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு தனி கலை வேணும் சார் இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால ஏற்படுற கோளாறு தான் இது. எதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்காக சொல்லவே இல்லை. அப்படி ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து காம களியாட்டங்களை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் வந்து காம களியாட்டங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் செல்லுல வந்து, அதாவது கைபேசியில் காம களியாட்டங்களை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தூக்கு தண்டனை சொன்னா தூக்கில மாற்றத்துக்கு ஆள் இதெல்லாம் போயிடும்.
இது கிரைம் சாரி, இதுக்கு வந்து தனியாக சைபர் கிரைம் இருக்கு.
கிரைம் கிடையாது சார் இது. சார் இது ஏற்கனவே சைபர் கிரைம்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான நிகழ்வுலாம் யாரெல்லாம் ஆபாச படங்களை பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்க. அப்படி நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பெரிய லிஸ்ட் வரும் சார். ஏற்கனவே இங்கே இருக்கிற சைபர் கிரைம்ல இருக்கிற இந்த இந்த கேஸுங்களே இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்கள் குறித்து இந்த ஆபாச இந்த சேட்டிங்லாம் இருக்கு பாருங்க. இதுக்கே வந்து மிகப்பெரிய போராட்டங்களை வந்து சைபர் கிரைம்ல வந்து பெரும் உழைப்பு, கடும் உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப குடும்பத்தை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு வந்து நேரம் விரயமாகுது. இது உண்மை. நீங்கள் சைபர் கிரைம் போயிருந்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கறதெல்லாம் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் ஒரு அறிவிப்பாக வெளியிடலாமே தவிர, அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரை வந்து எல்லாம் வந்து இங்கே வந்து வழக்கு நடத்துறதுக்கே முடியாது. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைகள் நிரம்பி வழியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணாலே வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி அல்காரிதம் இருக்கு, செட்டிங்ஸே அப்படி இருக்கு. நம்ம பொதுவாக பேசியிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயம் பேசினா கூட ஒரு வந்து செக்ஸ் சம்மந்தமான விஷயம் ஒரு காமனாக ஒரு மெடிக்கலாக பேசியிருந்தோம்னா கூட வந்து நிற்கிது முன்னாடி, மெடிக்கலாக பேசினால் கூட.
ம்,
அப்போ அதனால இந்த ஆபாச படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்வேன், நான் ரீல் பார்த்துனே இருந்தேங்க, குறுக்க நடுவு திடீர்னு வந்ததுங்க, நான் பார்த்தேங்க, அதுக்கப்புறம் நான் தள்ளிட்டேங்கன்னு சொல்லலாம். ஸோ அதனால இது எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நமக்கு வந்து இந்த கைபேசியை கையாளுறதுக்கு நம்ம கூடுதலாக ஒரு அறிவு தேவைப்படுதுன்றது உண்மை.
நன்றி சார்.
நன்றி சார்.